என்னடா சும்மா அவன நொச்சு நொச்சுன்னு குத்தின்னு போல போல ரத்தம் வர எடுத்தியா ஒரே சொருகு, கதை முடிஞ்சது. ஆனா நீ என்னவ ஓடுவேன், போலீஸ் ஒன்ன புடிச்சு உள்ள வைக்கும், வருவ வெளியே. ஆனா 10-15 வருஷத்துக்கு அப்புறம் மீச நரைச்சு நாரி நடு ரோட்ல வந்து நிப்ப. வருமா போன வாழ்க்கை திரும்ப வருமா? நானும் இப்படித்தான் உங்க அப்பனோட சேர்ந்து வெட்டுறது குத்துறது எல்லாம் பண்ணியாச்சு. என்னைக்கு உங்க அப்பனை போட்டு தள்ளினாங்களோ அத்தோட விட்டேன். வேணா இதுல நம்ம பொழப்புன்னு இந்த தொழில இறங்கினேன். டேய் பாரா, டேய் பாரா, என்ன மதிக்கிறியா? நானே மதிக்கிறியா? இது பாரு, இனிமே சேட்டு மேல கை வைக்க கூடாது, இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. என்ன புரியுதா? புரியுதா? வாயை திறந்து சொன்னேன்.
மாட்டேன், அவன் மேல கை வைக்க மாட்டேன்.
டேய் டெல்லி, அவனை போய்.